ரீசெண்டாக எல்லாரும் அமீபா வைரஸ் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. அமீபா வைரஸ் வந்து கேரளாவில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 18 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. இந்த வைரஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு வழியாக போய் மூளையை சாப்பிட்டு ஒரு நாள்ல இருந்து 18 நாளைக்குள்ள அவங்க இறந்துறதா சொல்றாங்க. இது வந்து கொரோனா வைரஸ் மாதிரி ஸ்ப்ரெட் ஆகுற வைரஸ் கிடையாது. ஸ்டாக்னன்ட் வாட்டர், அதாவது தேங்கி இருக்கிற குட்டைகள்ல இருந்தும் ஸ்விம்மிங் பூல் இந்த மாதிரி இடத்துல இருந்து அந்த வைரஸ் உருவாகி அது மூக்கு வழியா போய் மூளையை வந்து சாப்பிட்றதா சொல்றாங்க. இந்த வைரஸோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா குமட்டல், காய்ச்சல், தலைவலி, கன்ஃபியூஸான ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அண்ட் சாப்பிட்றப்போ டேஸ்ட் இதெல்லாம் தெரியாம இருக்கும். தமிழ்நாடு சுகாதாரத்துறையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ப்ராப்பரா ஒரு மெடிகேஷன் எடுத்துக்கணும். முன்னாடி ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துட்டு இருந்தீங்கன்னா டாக்டர் அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து சபரிமலைக்கு நீங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து டாக்டர் அப்ரோச் பண்ணுங்க. இந்த வைரஸ் பர்சன் டு பர்சன்ஸ் பரவுற வைரஸ் கிடையாது. ஸோ குளம், குட்டை இந்த மாதிரி இடங்கள்ல இருக்க நீர்களை பயன்படுத்துறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சபரிமலைக்கு போயிட்டு வந்த பக்தர்களுக்கும் சரி, போக போற பக்தர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் மழைக்காலங்கிறதுனால எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா.